அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, குழந்தை வரம் இல்லையா? கருச்சிதைவு பிரச்சனை அடிக்கடி ஏற்படுகின்றதா? கர்ப்பிணி பெண்களே, உங்களுக்கு சுகப்பிரசவம் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? திருமணம் கைகூடாமல் தடுமாறி கொண்டிருக்கின்றீர்களா? ஒரு அற்புதமான ஆலயம் சொல்ல போகிறேன். அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் குறைகள் எல்லாம் நீங்கும். அருமையான ஒரு ஆலயம். என்ன ஆலயம் என்று தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக ஒரு அருமையான தகவல். நமது அறக்கட்டளையின் சார்பாக அன்னசேவா குழு என்ற ஒரு குழுவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த அன்னசேவா குழுவின் பிரதானமான நோக்கம் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் முடிந்த அளவுக்கு தினமும் அன்னதானம் செய்கிறது, ஏழை பிள்ளைகளின் கல்விக்கு உதவி செய்வது, மருத்துவ உதவி செய்வது, கோயில்களின் உழவார பணிகள் செய்வது, இது போன்ற புனிதமான சேவைகளை அன்னசேவா குழு செய்து கொண்டிருக்கின்றது. நீங்களும் இந்த அன்னசேவா குழுவில் இணைய முன்வாருங்கள். விளக்கம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அற்புதமான ஆலயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தஞ்சாவூர் அருகே பாபநாசம் பக்கத்தில் திருக்கருக்காவூர் என்ற ஊரில் எழுந்தருளியுள்ள அற்புதமான சுவாமி கர்ப்பபுரீஸ்வரர் ஆலயம். கர்ப்பபுரீஸ்வரர் ஆலயம் சென்று வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை அல்லது திங்கட்கிழமை, இந்த 3 கிழமையில் ஏதாவது ஒரு கிழமையில் இந்த ஆலயம் சென்று தரிசனம் பார்க்கணும். அவ்வளோ அற்புதமான ஆலயங்க. இந்த ஆலயத்துக்கு முல்லைவனம் என்ற ஒரு பெயர் உண்டு, மாதவி வனம் என்ற பெயர் உண்டு, திருக்கலாவூர் என்ற பெயர் உண்டு. இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல விருட்சம் முல்லைக்கொடி. இந்த ஆலயத்தின் சிறப்பு, திருமணம் கைகூடாமல் தடுமாறிட்டு இருக்கவங்க, குழந்தை வரம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, சுகப்பிரசவம் நடக்கும்னு நினைக்கிறவங்க அத்துணை பேருக்கும் அற்புதமான அருளை வாரி தரக்கூடிய அற்புதமான ஆலயம். நான் சொன்ன மாதிரி இந்த 3 கிழமையில ஏதாவது ஒரு கிழமை இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய முயற்சி பண்ணுங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா, இந்த ஆலயத்துக்கு நான் சொன்ன மாதிரி இந்த 3 கிழமையில ஏதாவது ஒரு கிழமை போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அம்பாளை கர்ப்ப ரட்சாம்பிகையை நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கே தரக்கூடிய நெய் பிரசாதம் வாங்கிட்டு வாங்க. ஒரு அரை கிலோ அந்த நெய் பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து 48 நாட்கள் தொடர்ந்து அந்த நெய் பிரசாதத்தை இரவு படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னால் கொஞ்சமாக சாப்பிடுங்க. எந்த கட்டுப்பாடும் கிடையாது, எந்த பத்தியமும் கிடையாது. மாதவிலக்கு சமயத்தில் மட்டும் அந்த 5 நாட்கள் சாப்பிட வேண்டாம். மற்றபடி இரவு கொஞ்சமாக எடுத்து கணவன் மனைவி இருவரும் சாப்பிடுங்க. அல்லது மனைவி மட்டுமாவது அந்த நெய் பிரசாதத்தை அம்மனை நினச்சி தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க. 48 நாள் எந்த கட்டுப்பாடும் கிடையாது, எந்த பத்தியமும் கிடையாது. நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே மாதிரி திருமணம் கைகூடாமல் திருமண தடை இருக்கிறவங்க இந்த ஆலயத்துக்கு நான் சொன்ன மாதிரி அந்த 3 கிழமைக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அம்பாள் சன்னிதானத்தில் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் கைகூடும். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு ஸ்ரீ கர்ப்பரட்சாம்பிகை திருப்பாதத்தில் விளக்கெண்ணெய் வைத்து மந்திரித்து தருவாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த விளக்கெண்ணெய் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. அந்த விளக்கெண்ணெயை பிரசவ வலி ஏற்படும் பொழுது கொஞ்சம் வயிற்றுல தடவிக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக சுகப்பிரசவம் ஏற்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அற்புதமான ஆலயங்க, அருமையான ஆலயம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த குறையுள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். ஒரு முறை இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தால் கூட போதுமானது. இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் சரியான இடத்துல வச்சுருக்கீங்களா? ஏன்னா பொருட்களை நம்ம சரியான இடத்துல வைக்கலைன்னா வாஸ்து தோஷம் உண்டாகும். அந்த வாஸ்து தோஷத்தால் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகும். எனவே தான் 60 வாஸ்து குறிப்புகளை தமிழ் புத்தாண்டு முதல் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து அதன் மூலமாக உங்களுக்கு கற்றுத்தரப்போகின்றேன். இந்த குழு தமிழ் புத்தாண்டு முதல் தொடங்கப்படுகின்றது. 30 நாட்கள் இந்த குழு செயல்படும். அதே போல 2024ஆம் வருடத்தின் சித்திரை மாதம், இந்த சித்திரை மாதத்தில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு தாந்திரிகம் சொல்லித்தரத்துக்கு ஒரு தனி வாட்ஸ்அப் குழுவை தொடங்குறேன். கிரகங்களுடைய சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு தினமும் ஒரு தாந்திரிகம் சொல்லித்தரப்படும். இந்த இரண்டு குழுக்களையும் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.